தமிழக வெற்றி கழகம் சார்பாக கல்வி திருவிழா விஜய் அவர்கள் வந்து தென் மாவட்டங்களில் யார் அதிகம் மதிப்பெண் எடுத்திருக்காங்களோ அந்த மாணவர்களுக்கு பரிசு அண்டு உதவித்தொகை கொடுக்குறார். நல்லா படிக்கிற பசங்களுக்கு 1000 பேர் உதவி செய்வாங்க. அதில் வந்து அரசே வந்து இலவசமாக கல்வி கொடுக்கும் பொழுது இந்த மிடிலாக படித்து கல்வியில் பின்தங்கிய மாணவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க சில வேலைகளுக்கு போவாங்க. அவங்கள பார்த்து நீங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னா வந்து பயனாக இருக்கும். அதில் வந்து கல்வி திருவிழாவில் வந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, ஸ்டேஜில் நான் அரசியலுக்கு வரலாமா வேண்டாமா, அதுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும் அப்படின்னு கேட்குறார். ஒவ்வொரு மீட்டிங்லேயும் இதை வந்து மறக்காமல் சொல்லிடுறார். மக்கள் என்ன சொல்ல போகிறாங்க, வந்து பரிசு ஒருத்தர் வந்து கொடுக்குறார் அப்படின்னா வந்து அதை வாங்கக்கூடிய நபர் யாரை என்ன சொல்லுவாங்க, நிச்சயம் நீங்கள் அரசியலுக்கு வரலாம், நீங்கள் அரசியலில் சிஎம் ஆகலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எது எப்படியா இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு சிறந்த ஆலோசனை கொடுத்து சிறந்த வழிகாட்டி யாராவது இருந்தாங்க அப்படின்னா.